ஓம் நம சிவாய. விநாயகரனுடைய பாதத்தை தொட்டு அந்த சிவபெருமான் அருளோட இந்த காணொலியை நம்ம தொடங்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பாகூர் அப்படின்ற வில்லேஜில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ மூலநாத சுவாமி டெம்பிள். ஸோ இந்த கட்டடங்களை நீங்கள் பார்க்கலாம், கண்டிப்பாக எவ்வளவு கம்பீரமாக தலை நிமிர்ந்து நிற்குது அப்படின்றது. ஸோ இது பல்லவ காலத்தில் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. இங்கே வரும்பொழுது உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். ஸோ இந்த சிறப்புகளும் சரி, இந்த வரலாறுகளும் சரி, ஸோ மிகவும் பழமையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் வந்து இந்த இடத்துல இந்த கோவிலினுடைய வரலாறு, இந்த கல்வெட்டுகள் என்ன சொல்லுது அப்படின்றத தாண்டி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும். ஸோ அதுதான் என்னுடைய மெயின் கோல். மற்றபடி நான் இந்த கோவிலினுடைய வரலாறு சொல்லியோ அதுக்கான வீடியோக்கள் நிறைய இருக்குது, ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க நிறைய பேர். ஸோ அது என்னுடைய எண்ணம் கிடையாது. ஸோ ஒருத்த ஒருத்தவங்களும் ஒரு ஒரு வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும். ஸோ ஒரு நல்ல தெளிவு கிடைக்கணும் அவங்களுடைய மனசில் அப்படின்றது தான் என்னுடைய இது. ஒரு ஒரு நாள் நம்ம ஒரு ஒரு டாபிக் பார்க்கலாம். ஸோ முன்னாடி நான் சொல்லியிருந்த மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ என்னால் ஒரு டிசிஷனே ப்ராப்பராக எடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, எந்த செயல் செஞ்சாலும் அது வந்து என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல அப்படின்றவங்களும் சரி. ஸோ ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், உங்களை சுற்றி இருக்கிற மக்களை அவங்கக்கிட்டேருந்து வர்ற நெகட்டிவ் எனர்ஜிஸை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். ஸோ உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய மக்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு விஷயங்கள் எல்லாமே மிகவும் சிறப்பாக நடக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய நபர்களை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு எந்த ஒரு விஷயமும் சாதகமாக வந்து முடியாது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு தெளிவான டிசிஷன் எடுக்கணும். நிறைய கோவப்படுறவங்களா நீங்கள் அதை கொஞ்சம் தவிருங்க. நிறைய மக்களோட கூடி நிறைய பேசி உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணுறீங்களா, அதை கொஞ்சம் குறைச்சிடுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கிராமத்துலேயும் நிறைய கோவில்கள் இருக்குது. அந்த கோவில்களில் ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய மௌனத்தை கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனசில் ஒரு அமைதி பிறக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து தெளிவான விஷயங்களை சிந்திப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கக்கூடிய மக்களாக பார்த்து பழகுங்க. எந்த ஒரு நெகட்டிவையும் நெகட்டிவ் தாட்டோடு பேசுகிற யார்கிட்டேயுமே உங்களுடைய கவனத்தை கொடுக்காதீங்க, சிதற விடாதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் எல்லாமே நல்லா தான் நடக்கும். நாளையிலேருந்து உங்களுடைய பயணத்தை தொடங்குங்க.
இப்போது இந்த சிவபெருமான் கோவிலில் நம்ம இந்த சிவபெருமான் காட்சியை காணும்போது எப்படி நமக்கு ஒரு மனதில் புத்துணர்ச்சி கிடைக்குதோ அந்த மாதிரி உங்களுடைய நாளை நாளையிலேருந்து நல்ல எண்ணங்களோடு தொடங்குங்க. மன அமைதியோட ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஒரு சின்ன மெடிடேஷனோட அந்த சிவபெருமானுடைய கோவில்லையோ மற்ற எந்த கோவில்களாக இருந்தாலும் அமைதியுடன் தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும். நல்லதே எண்ணுவோம், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.